Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் மழையின் கோர தாண்டவம், பலர் வைத்தியசாலையில். நாட்டில் பதினெட்டு பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. துசித்த ஹல்லோலுவ விளக்கமறியலில். சிஐடியால் சுற்றி வளைக்கப்பட்ட பிள்ளையானின் அலுவலகம். அனுரவுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய தோல்வி. அனுரவின் அடுத்த இலக்கு மஹிந்தவா? திருகோணமலை இளம் குடும்பஸ்தர் வெளிநாட்டில் உயிரிழப்பு. விமான நிலையத்தில் அதிரடியாக கைதான பெண், பயணப்பொதியில் மறைத்திருந்த பொருள். தூங்குவதற்கு பாய் தலையணை, வெலிக்கடை சிறையில் வாடும் முன்னாள் அமைச்சர்கள். இனி விரிவான செய்திகள். சிஐடியினரால் பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைப்பு. முன்னாள் பிரதி அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிள்ளையானின் குறித்த அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் கட்டிட நிலத்தை உடைத்து தோண்டிய பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த இடத்திற்கு ஊடகவியலாளர்கள் எவரும் இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இது தொடர்பான கருத்துக்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரோ விசேட அதிரடிப்படையினரோ இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இதேவேளை மட்டக்களப்பில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் பல கோணங்களில் அடிப்படையில் பிள்ளையானின் சகாக்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமான நிலையத்தில் அதிரடியாக கைதான பெண், பயண பொதியில் மறைந்திருந்த பொருள். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை திரணியகல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் துபாயிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அவரது பயண பொதியிலிருந்து இருபத்தி மூவாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி பதினைந்து சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகள் முப்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதி எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் மழையின் கோர தாண்டவம், பலர் வைத்தியசாலையில். கொழும்பு நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று பிற்பகல் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பேரழிவில் ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்த ஐவரும் தற்பொழுது சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மழையின் போது வீசிய பலத்த காற்று காரணமாக பல இடங்களில் மரங்கள் விழுந்து சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கொழும்பு விஜயராம மாவத்தை, Colombo Horton Place, Maitland Place, Colombo இரண்டு நவ மாவத்தை உள்ளிட்ட பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து வீழ்ந்திருக்கின்றன. இதன் காரணமாக போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. தூங்குவதற்கு பாய் தலையணைகள், வெலிக்கடை சிறையில் வாடும் முன்னாள் அமைச்சர்கள். கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ வெலிக்கடை சிறையில் பொது கைதிகள் அறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி பொது கைதிகள் அறையில் அடைக்கப்பட்டு இருவருக்கும் சிறைச்சாலை உடை அணிவிக்கப்பட்டு தூங்குவதற்கு பாய் மற்றும் தலையணை வழங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சத்தோச நிறுவனமூடாக இறக்குமதி செய்யப்பட்ட பதினான்காயிரம் கேரம் பலகைகள் மற்றும் பதினோராயிரம் தாம் பலகைகளை சட்டவிரோதமாக விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்து அரசுக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பில் முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதன்படி அந்த காலத்தில் சத்தோசவின் தலைவராக பணியாற்றிய நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்படுவதாக மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்திருந்தது. இது தவிர பிரதிவாதிகளான நளின் பெர்னாண்டோவுக்கு நான்கு லட்சம் ரூபாய் அபராதமும் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. திருகோணமலை இளம் குடும்பஸ்தர் வெளிநாட்டில் உயிரிழப்பு. திருகோணமலை நாச்சிக்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் கடந்த புதன்கிழமை துபாய் நாட்டில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் முகமது சப்ராஸ் என்ற இளம் குடும்பஸ்தர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில தினங்களாக திடீரென ஏற்பட்ட காய்ச்சல் காரணமாக துபாயில் உள்ள பிரபல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அவரது உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி இரண்டு வயதான இளம் குடும்பஸ்தரான இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை உயிரிழந்தவர் கடந்த இரண்டரை வருடங்களாக துபாய் நாட்டில் தொழில் புரிந்து வருவதாகவும் அவரது மனைவியும் மத்திய கிழக்கு நாடு ஒன்றில் தொழில் புரிந்து வருவதாகவும் உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அனுரவின் தோல்வி குறித்து ரணில் பகிரங்கம். அனுர அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வி அடைந்துள்ளதாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் வாக்குகளை இழந்தமை மூலம் அது உறுதியாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் பதவியேற்கும் நிகழ்வு கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்திருக்கின்றார். பொதுவாக ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இதுபோன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் போது அதிகாரத்தில் இருக்கும் ஆளும் கட்சி அதிக வாக்குகளை பெறும். ஆனால் இந்த முறை வேறு ஏதோ நடந்துவிட்டது. இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் மீண்டும் ஒரு ஆணையை வழங்குமாறு கேட்டனர். அவர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஆணையை உறுதிப்படுத்துமாறு மக்களிடம் கேட்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட ஆறு புள்ளி எட்டு மில்லியன் வாக்குகளின் எண்ணிக்கை நான்கு புள்ளி ஐந்து மில்லியனாக குறைவடைந்தது. அதாவது இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கவில்லை. இதன் மூலம் சமகால அரசாங்கம் முதன்முறையாக பாரிய தோல்வியை சந்தித்துள்ளது. பொதுவாக ஒரு ஆணையை கோரினால் அது வழங்கப்பட வேண்டும். அது வழங்கப்படாவிட்டால் அது பாரிய பின்னடைவாகும். அரசாங்கம் இதுவரை செய்தவற்றில் மக்கள் திருப்தி அடையவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பதினெட்டு பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சிறப்பு டெங்கு கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினெட்டு பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இலங்கை மருத்துவ சங்கம் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனோஜா தீரசிங்க இதனை தெரிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கையின் கீழ் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பாடசாலைகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் நூத்தி முப்பத்தி ஒரு பாடசாலைகள் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இது ஐம்பத்தி ஒரு சதவீதமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நுளம்பு பரவல்கள் உள்ள முப்பத்தி ஏழு பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் இது பதினான்கு புள்ளி நான்கு சதவீதமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்து மே பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை பதினைந்து மாவட்டங்களில் தொன்னூற்றி ஐந்து சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மகிந்தவை சீண்ட வேண்டாம், அனுரவுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக செயல்பட வேண்டாம் என்று இரண்டு சக்தி வாய்ந்த நாடுகளின் தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் கூறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. மேலும் மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டுக்கு சிறந்த சேவையை செய்த ஒருவர் என்றும் அவரை பாதுகாப்பது தற்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் குறித்த நாடுகள் சுட்டிக்காட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி தற்பொழுது வசித்து வரும் கொழும்பு விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் சுதந்திரமாக வாழ அனுமதிக்குமாறும் அவருக்கு தொந்தரவு செய்வதை தவிர்க்குமாறு தற்போதைய அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ச தற்பொழுது வசிக்கும் வீட்டின் செலவுகள் உள்ளிட்ட நிலைமைகள் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு முக்கிய விவாத பொருளாக இருந்து வருகின்றது.
இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேறுமாறும் அவர் அவ்வாறு செய்யாவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரசாங்கம் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தால் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் மஹிந்த ராஜபக்சவை அந்த நாட்டில் வசிக்க அனுமதிக்குமாறு இரண்டு வெளிநாட்டு நாடுகள் அரசாங்கத்திடம் கோரியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துசித்த ஹல்லோலுவ விளக்கமறியலில். அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹல்லோலுவ ஜூன் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் தேசிய லொத்தர் சபையின் பதில் பணிப்பாளராக இருந்த காலத்தில் நான்கு லட்சத்து எழுபதனாயிரத்துக்கும் அதிகமான மதிப்புள்ள கணினி மற்றும் கையடக்க தொலைபேசியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதற்கிடையில் இந்த மாதம் நாரஹேன்பிட்டி பகுதியில் துசித்த ஹல்லோலுவ மற்றும் அவரது சட்டத்தரணியை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு குறித்தும் போலீசார் விசாரணைகள் நடந்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹல்லோலுவ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை.